ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமிபுத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம், ஏல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்திய ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து முறையில் சமையலறை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே வந்து சமையலறை அப்படின்னா நமக்கு பொதுவாக இந்த வாஸ்து ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும். தென்கிழக்கு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தென்கிழக்கு மூலையை வச்சாங்க அப்படின்னா, தென்கிழக்கு அப்படின்னு இந்த கார்னரே பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் இணையக்கூடிய இடத்துல தான் வச்சுருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, கிழக்கு அப்படின்னா அதுக்கான அதிபதின்ற சூரிய பகவான், ஆத்மகாரகன். தெற்கு அப்படின்றதுக்கு அதுக்கு அதிபதி அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அப்படின்னாலே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டவர் அவர். அப்போ உங்களுடைய ஆத்மா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து அந்த கார்னரில் தான் கிச்சனை கொண்டு போய் வச்சுருக்காங்க. இதுவே பெரிய ஒரு ஆச்சரியத்தக்க விஷயமாக தான் இருக்கு. ஏன்னா கிச்சனில் என்ன பண்ணுவோம், உணவு சம சமைப்போம். இப்போ உணவு அப்படின்றத தமிழில் நமக்கு என்ன சொல்கிறாங்க, உணவே மருந்து அப்படின்றாங்க. அப்போ அந்த ஆரோக்கியத்திற்கான விஷயத்தை அங்கே தான் நம்ம சமைக்கிறோம். இதுவே வந்து பெரிய விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுக்குறது இல்லைங்களா? இப்போ இந்த சமையலறை அப்படின்றது கால ஓட்டத்துக்கு எப்படி மாறி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த காலங்களில் என்ன பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு விறகடுப்பு வச்சு தான் வந்து சமைச்சிருக்காங்க. இப்போ கால ஓட்டத்தில் நம்ம மாடுலர் கிச்சன், அந்த மாடர்ன் டைப்ஸ் கிச்சன்லாம் கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம நிறைய இடத்துல அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. இன்னும் சில இடத்துல, இன்னும் பெருநகரங்களில் எல்லாருமே இப்போ வேலைக்கு போயிடுறாங்க. அங்கே என்ன நிகழ்வு இருக்குது அப்படின்னா, இப்போ வரக்கூடிய வீடுகளில் அந்த கிச்சன் அப்படின்ற அறையே இல்லை நிறைய இடங்களில். அவங்களுக்கு ஏன் அப்படின்னா ஒரு மைக்ரோ அவேவ் அவன் வச்சுக்கிறாங்க. ஃபுட்டு எப்படி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க, இல்லை வந்து அந்த ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு வச்சுக்கிறாங்க, அதை வந்து சூடு பண்ணி சாப்பிட்றாங்க. அப்போ அந்த கிச்சன் சமைக்கிறது அப்படின்றது இங்கே விஷயமே நடக்காது. ஏன்னா அது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட அந்த மூலையில் இருக்கிறனால அந்த இடத்துல டெய்லி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கணும். ஏன்னா தென்கிழக்கு மூலை தான் அக்னி மூலை. அந்த அக்னி மூலையில் அந்த அக்னின்றது தினமும் அந்த இடத்துல உணவை சமைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த இடத்துல வச்சுருக்காங்க வாஸ்துல. அப்போ நான் அந்த டெய்லி அந்த உணவு சமைச்சு சமைச்சு அந்த வீட்டில் செய்யக்கூடிய உணவை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பெருசாக பாதிக்காது. இதைத்தான் வந்து நம்ம அறிவியலும் மருத்துவமும் அதுதான் சொல்லுது. வெளியில் உணவு சாப்பிடாதீங்க, எதாக இருந்தாலும் நீங்கள் டாக்டர்கிட்ட எப்பயும் உடம்பு சரியில்லைன்னு போனீங்கனாலும் அவருமே அதை தான் சொல்லுவார், வீட்டில் செய்கிறத சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவார். இதுக்கெல்லாம் வந்து நிறைய பின்புலம் நிறையா இருக்குது. இதை ஒன்று ஒன்றா ஆய்வு பண்ணோம். ஏன்னா அதுதான் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆத்மா சம்மந்தப்பட்ட விஷயம், ஜங்ஷன் அதை சந்திக்கக்கூடியதாக இருந்தால் தென்கிழக்கு மூலை, அதுதான் அக்னி மூலை.
இப்போ வாஸ்து அப்படின்றது இந்த காலகட்டங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ முந்தைய காலகட்டங்களில் இல்லையா அப்படின்னா எல்லா காலகட்டங்களையும் அது இருக்குது. ஆனால் அது எப்படி அங்கே வந்து பெருசாக பாதிக்கலை அப்படின்றதுக்கான விஷயம் என்னென்னா, அந்த காலகட்டங்களில் இந்த கிச்சனில் எப்படி சமைச்சாங்க, விறகு அடுப்பு வச்சு சமைச்சாங்க. எந்த ஒரு இடத்துல இந்த காலகட்டத்துலையும் நீங்கள் விறகு அடுப்பு வச்சு சமைச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க வாஸ்து குற்றங்கள் எல்லாமே அடிபட்டுரும். அதனால் அந்த காலகட்டங்களில் அது பெருசாக பாதிக்கல அவங்கள. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், கேஸ் ஸ்டவ் கொண்டு வந்துட்டோம். இப்போ கேஸ் அப்படின்னா அது வந்து ராகு பகவானோட தன்மை. அப்போ அதை கொண்டு வந்து நம்ம கிச்சனில் வச்சுக்கிட்டோம். இப்போ இன்னும் நிறைய மாடுலர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாடர்ன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொண்டு வந்து வச்சுட்டோம். அது என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம கிச்சன் இப்போ நம்ம சார் வாஸ்துப்படி கட்டிட்டேன், தென்கிழக்கில் வச்சுட்டேன் அப்படின்ட்டு கிழக்கை பார்த்து சமைப்போம். மேலெல்லாம் அந்த எடுக்கிறதுக்கு வசதியான அந்த கபோர்டெலாம் வச்சுருப்போம் தலைக்கு மேலே. அதுவே தப்பு. இந்த கபோர்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், பரன் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் எப்பயுமே தெற்கு பக்கமும் மேற்கு பக்கம் தான் வரணும். இந்த கிழக்கு பக்கம் பார்த்து நமக்கு எடுக்கிற கன்வீனியன்ட்டுக்காக வச்சுருக்கோம். இப்போ நிறைய இடத்துல இந்த கன்வீனியண்ட்டாக இருக்குது, அழகாக இருக்குது, இதை நோக்கி நம்ம போக ஆரம்பித்ததுனால வேறு நிகழ்வுகள்லாம் பாதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நிறைய மருத்துவ முறைகள்லாம் பெருகிருச்சு, வளர்ந்துருச்சு. இருந்தாலும் இந்த நோயோட தாக்கம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து மாதம் மாதம் மாதாந்திர அந்த மளிகை சாமானை வாங்குற மாதிரியே மருந்துகளும் வாங்கக்கூடிய நிகழ்வு இருக்குது. ஏன்னா நம்ம எங்கேயோ ஏதோ பண்ணுறோம், அது எங்கேயோ சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதிக்குது அப்படின்றது உண்மை. அப்போ தென்கிழக்கு மூலை அப்படின்றது அது சுக்கிர பகவானோட மூலை. சுக்கிர பகவான் அப்படின்னாலே இளம் பெண்கள். அப்போ இளம் பெண்கள் வந்து அந்த இடத்துல சமைக்கிறாங்க அப்படின்னா, தினமும் சமைக்கிறாங்கன்னா அது சாதகமான தன்மைகள் தான் இருக்கும் அவங்களுக்கு. இன்னும் சில இடத்துல வந்து செகண்ட் டைப் கிச்சன் நீங்கள் வடமேற்குலேயும் போட்டுக்கலாம். ஆனால் சில இடத்துல வந்து இடம் சாதகமாக இல்லைன்னா வடமேற்கில் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வடமேற்கில் கிச்சன் போடலாம், அது யாருக்கு சாதகமாக இருக்குன்னா அந்த வீட்டில் ஒரு வயதான பெண்மணி இருக்காங்க, அவங்க சமைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். இளம் பெண்கள் அங்கே போய் சமைக்கிறாங்கன்னா அது சாதகமற்ற தன்மையில் தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ இப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து நமக்கு வந்து அந்த கிச்சன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னா, இப்போ நம்ம இந்த இடத்துல இன்னுமே சாதகமாக இல்லாமல் கிச்சனையும் கட்டி வச்சுருந்தோன்னா அது ரொம்ப அதீதமாக தான் பாதிக்கும். அதை நம்ம புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த விஷயங்களை மாற்றிக்கக்கூடிய நிகழ்வு இருக்குது. இப்போ உங்கள் ஜாதகத்துக்கு உங்களுடைய கிச்சன் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி பண்ணிக்கணும் அப்படின்ற உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அட்சய வாஸ்து நிபுணருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை மற்றும் அட்சய வாஸ்து முறையை உருவாக்கிய மதிப்புக்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை, சூழ்நிலைகள், வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.